ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நாங்கள் ரொம்ப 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 நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்துருந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன மோட்டிவேஷன் லைன்லாம் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உறவு என்று 1000 பேர் இருந்தாலும் நாம் கண்கலங்கி நிற்கும் வேளையில் நம்மை அள்ளி அணைத்து அவளின் மொத்த அன்பையும் கொட்டி தீர்க்கும் ஓர் அச்சய பாத்திரம் அம்மா மட்டுமே. உறவுன்னு நமக்கு 1000 பேர் இருந்தாலும் நம்ம வந்து கண் கலங்கி நிற்கிறப்ப வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறது நம்மளோட தாய் மட்டும்தான். சரிங்களா? மற்றவங்களாம் வந்து சும்மா வந்து பேச்சு தான். நம்மளோட தாய் தான் வந்து கஷ்டத்தில் சந்தோஷத்தில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து துணையாக உறுதுணையாக இருக்கிறவங்க. காசு பணம் இன்றைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நான் இருக்கிறேன் என நம்பிக்கை தரும் மனிதர் அப்பா மட்டுமே. நமக்கு கிடைப்பது வரமே. எல்லா சூழ்நிலையிலும் காசு பணம் என்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நான் இருக்கிறேன் நீ செய் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது வந்து நம்மளோட பெத்த அப்பா மட்டும்தான். அனுபவத்தில் சொல்கிறேன், கேட்டுங்க. சொந்தங்களிடத்திலோ உறவுகளிடத்திலோ ஓரளவுக்கு மேல் பேசாதீங்க, பழகாதீங்க. ஏனெனில் தேவையில்லாத ஏமாற்றம், வலி, அவமானங்களே மிஞ்சும். இனி உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இல்லாமல் திரும்ப வந்து நிற்கும் பாருங்க ஒன்று. அதுக்கு பெயர் தாங்க உண்மையான அன்பு. இனிமேல் உன்கிட்ட பேச மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனாலும் அதெல்லாம் மீறிட்டு வந்து திரும்ப வந்து பேசுவாங்க. அதுதான் உண்மையான பாசம் இருந்தால் மட்டும்தான் திரும்ப வந்து பேசுவாங்க. 1000 கோவிலுக்கு சென்று நெற்றி நிறைய விபூதி பூசி கடவுளை தரிசித்தாலும் பெற்ற தாய் தகப்பனை விரட்டிய பாவமும் மற்றவர் குடும்பத்தை கெடுத்த பாவமும் என்றும் உனக்கு பதில் தராமல் போகாது. 1000 கோயிலுக்கு போய் நம்ம வந்து கடவுளை வேண்டிக்கிட்டாலும் நம்ம பெற்றவங்கள வந்து விரட்டிய பாவமும் என்றைக்குமே நம்மளை விட்டு போகவே போகாது. வாழ்வு என்பது எத்தனை நாள் இந்த மண்ணில் உயிரோடு இருந்தோம் என்பதல்ல, எத்தனை பேரின் மனதில் உயர்வாய் இருந்தோம் என்பதே.
எல்லாவற்றையும் கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும். சுயநலமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடி கொண்டிருந்தால் இருக்கிற நிம்மதியும் தொலைஞ்சு போயிடும். இந்த சுயநலமான உலகத்தில் எல்லாத்துக்கும் நியாயம் தேடினா வச்சுங்களேன், இருக்கிற நிம்மதியெல்லாம் தொலைஞ்சு போயிடும். போகிறது போகட்டும், இருக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து வாழ முடியும். சரிங்க நண்பர்களே, இந்த மாதிரி மோட்டிவேஷன் லைனாக பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவுடன் வருகிறேன். ஓகே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.